வணக்கம். இந்த வீடியோவில் நாம் 2007ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது அனுராதபுரம் வான்படை தளம் மீது புலி கமாண்டோ அணியால் நடத்தப்பட்ட எல்லாளன் நடவடிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி முதன் முதலாக புலிகளின் தரைப்படையும் வான்படையும் ஒருங்கிணைந்து தாக்குதல் நடத்தினார்கள் என்பதையும், இவ்வாறான தாக்குதலை நடத்தும் வெளிக்கள புலனாய்வுத்துறைக்கே தெரியாமல் ரகசியமாக புதிய அணிகள் எப்படி உருவாக்கப்பட்டு இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது என்பதையும், இந்த தாக்குதலை ஒருங்கிணைத்த அந்த ரகசிய தளபதியார் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி: 2007ஆம் ஆண்டு புலிகள் கிழக்கை முழுவதும் இழந்தது மட்டுமல்லாமல் சர்வதேச கடற்பரப்பில் தரித்து நின்ற அவர்களது பல ஆயுத கப்பல்களும் அமெரிக்காவின் வேவு தகவல்கள் உதவியுடன் அழிக்கப்பட்டது. விரைவில் வன்னியை கைப்பற்றுவோம். 2007ஆம் ஆண்டு மாவீரர் நாள்தான் புலிகளின் கடைசி மாவீரர் நாள் என்று அரசும் இராணுவமும் கூறி வந்த நிலையில் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றின் மிகப்பெரிய கமாண்டோ தாக்குதல் அரங்கேற்றப்பட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தாக்குதலின் சிறப்பு: ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் முதல் முறையாக தரைப்படையும் வான்படையும் ஒருங்கிணைந்து நடத்திய முதல் தாக்குதல் இந்த தாக்குதலாகும். அதன் பின் 2008ஆம் ஆண்டு தரைப்படை, வான்படை, கிட்டு பீரங்கி படையணி என மும்முனை தாக்குதல் புலிகள் நடத்தியது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பொதுவாக இந்த மாதிரியான தாக்குதலை வெளிக்கள புலனாய்வுத்துறை தான் நடத்தும். ஆனால் இந்த தாக்குதலை தலைவரின் பாதுகாப்பு பொறுப்பாளராக இருந்த ரட்னம் மாஸ்டர் அவர்கள் முழு பொறுப்பும், அதாவது வேவு தரவுகள் சேகரித்தல், திட்டமிடல், பயிற்சின்னு எல்லாத்தையும் செய்து முடித்தார். வெளிக்கள புலனாய்வுத்துறையின் முடிச்சுடா மன்னனாக திகழ்ந்த கேனல் சார்ல்ஸ் அவர்கள் இந்த தாக்குதலின் போது பழைய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அதாவது அவரும் அப்பொழுது வெளிக்கள புலனாய்வு பிரிவில் இல்லை. ஆனாலும் படைத்துறை புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் என்ற வகையில் இந்த தாக்குதலுக்கு தேவையான கள தரவுகளை சேகரித்து கொடுத்தார். மேலும் இந்த தாக்குதல் நடக்கும் வரை புலனாய்வுத்துறைக்கே, அதாவது கேனல் பொட்டம்மான் அவர்களுக்கே இதை பற்றி தெரியாதாம். அந்த அளவுக்கு இந்த தாக்குதல் பற்றிய தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டது. தாக்குதல் தொடங்குவதற்கு முன்பு குறிப்பிட்ட இடத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு தலைவர் மூத்த தளபதிகள் அனைவரையும் அழைத்து தாக்குதல் தொடங்கியதும் நேரடி தொலைத்தொடர்பு கட்டளை பரிமாற்றங்களை அவர்களுக்கு போட்டு காட்டிய போதுதான் அவர்கள் அனைவரும் வியந்து போனார்கள். லெப்டினன்ட் கேனல் இளங்கோ. இந்த தாக்குதலின் நாயகன் லெப்டினன்ட் கேனல் இளங்கோ அவர்கள் ஆவார். தலைவருக்கு இவரது பெயரை பரிந்துரை செய்தவர் ரட்னம் மாஸ்டர் அவர்கள் ஆவார். இங்கு லெப்டினன்ட் கேனல் அவர்களின் வீர வரலாற்றின் சம்பவம் ஒன்று குறிப்பிடத்தக்கது. எல்லாளன் திரைக்காவியம் பார்த்தவர்கள் அதில் நாயகன் அறிமுக காட்சி பார்த்திருப்பீர்கள். அது ஏதோ சாதாரண படத்தில் வரும் பில்டப் காட்சி என்று சிலர் எண்ணிருக்கலாம். ஆனால் அது உண்மை சம்பவம். அதாவது வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆனையிறவு சமரின் போது பிரிகேடர் பால்ராஜ் அவர்களின் தலைமையில் ஊடறுப்பு சமர் செய்ய உள்ளே சென்ற 1200 போராளிகளில் லெப்டினன்ட் கேனல் இளங்கோ அவர்களும் ஒருவர் ஆவார். அப்பொழுது கேனல் இளங்கீரன் அவர்களின் தலைமையில் உள்ளே சென்ற லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் கவச எதிர் படையணியில் இவர் இடம்பெற்றிருந்தார். ஒரு கட்டத்தில் இராணுவத்தின் கவச வாகனத்தை மறித்து தாக்குதல் நடத்தி கையெறி குண்டுகளை வீசி இராணுவ வீரர்களை வீழ்த்தி அந்த வாகனத்தை கைப்பற்றி அந்த வாகனத்தில் இருந்த இயந்திர துப்பாக்கியை கொண்டு இராணுவத்தை தாக்க ஆரம்பித்தார். இந்த சம்பவத்தை தான் எல்லாளன் திரைக்காவியத்தில் நாயகன் அறிமுக காட்சியாக வைத்திருப்பார்கள். வேவ் நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக இந்த தாக்குதலுக்கான வேவ் நடவடிக்கை நடந்தது. குறிப்பாக இறுதிக்கட்ட வேவ் நடவடிக்கை லெப்டினன்ட் கேர்னல் தமிழ்மாறன் அவர்களின் தலைமையில் 4 வேவ் போராளிகள் கொண்ட ஒரு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவ்வாறான இறுதிக்கட்ட வேவ் நடவடிக்கையை முடித்து திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் அவரது அணியை வரவேற்று திரும்பிக் கொண்டிருந்த ரட்னம் மாஸ்டர் மற்றும் லெப்டினன்ட் கேர்னல் இளங்கோ அவர்களது வாகனம் மீது இராணுவத்தின் ஆழ ஊடுருவல் அணி கிளைமோர் தாக்குதல் நடத்தியது என்பதை நாம் ரட்னம் மாஸ்டர் அவர்களின் வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. பயிற்சிகள் அனைத்தும் முடித்து அதன் பின் இறுதியாக தங்கள் குடும்பத்தை சந்திக்க அனைத்து கொமாண்டோகளும் தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். அதன் பின் திரும்பி வந்து தலைவரோடு உணவை சாப்பிட்டு புகைப்படங்களை எடுத்து தாக்குதலுக்கு கிளம்பினார்கள். அவர்கள் நடந்து செல்ல வேண்டிய தூரம் ஏறத்தாழ 50 கிலோமீட்டர். அனுராதபுரம் வான்படை தளத்தை நெருங்கிய இந்த கமாண்டோ அணி அந்த பகுதியில் இராணுவ அதிகாரி ஒருவர் விட்டு சென்ற பழைய வீட்டில் பதுங்கியிருந்ததாக தாக்குதலுக்கு பின் நடந்த விசாரணையில் தெரிய வந்ததாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. தாக்குதல் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி ஊடாக நகர்ந்த கமாண்டோ அணியின் ஒரு சிறிய குழு முதல் பாதுகாப்பு வேலியினை அறுத்து உள்ளே ஊடுருவின. முதல் வேலிக்கும் அடுத்த வேலிக்கும் இடையில் மின்வேலி இருந்தது. ஆனால் அன்று ஏனோ அது அணைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அடுத்த வேலியினையும் அறுத்து உடன் எல்லா கமாண்டோ போராளிகளும் உள்நுழைந்தன. அவர்களுக்கு நேர் எதிரில் பல சென்ட்ரி பாயிண்ட்கள், அதாவது காவல் அரண்கள் இருந்தன. அங்கிருந்து எதிர்ப்பு வரும் பட்சத்தில் அதை முறியடிக்க மூவர் கொண்ட குழு பக்கவாட்டாக இடது பக்கமாக இருந்த மண்மேட்டின் பின்னால் நிலைநிறுத்திக் கொண்டது. புலிகளின் மொத்த கமாண்டோ அணியும் காவல் அரணுக்கு நேரே எதிரே வெட்டவெளி பரப்பில் ஓடிதான் பக்கவாட்டில் உள்ள மண்மேடுகளுக்கு சென்று அடைய வேண்டும். இது ஒரு ஆபத்தான சூழல். ஆனால் புலிகள் எதிர்பார்த்ததைப் போல எதிரில் இருந்த எந்த காவல் அரணிலிருந்தும் எந்த எதிர்ப்பும் வரவில்லை. அங்கு காவல் பணியில் இருந்த வீரர்கள் உறங்கிக் கொண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த 3 கமாண்டோக்கள் எஞ்சிய 18 கமாண்டோக்கள் ஓடுதளத்தை அடையும் வரை தாக்க தயாராக அங்கே நின்றனர். அவர்கள் ஓடுதளத்தை அடைந்தவுடன் காலை 3 மணியை கடந்து இந்த மூவர் குழு எதிரில் இருந்த சென்ட்ரி பாயிண்ட்களை தாக்க அங்கிருந்த வீரர்களை அழித்துவிட்டு அந்த சென்ட்ரிகளை கடந்து முன்பு சென்ற அணிகளோடு இணைந்து கொண்டன. இங்கு சென்ட்ரியில் சண்டை தொடங்கியதும் விமானப்படை தளத்தின் உள்ளே இருந்த மற்ற சென்ட்ரிகளில் பங்கர்களில் இருந்த வீரர்களும் உஷாராகி சண்டை செய்ய ஆரம்பித்தனர். அதாவது ஓடுதளத்தின் முன் ஹேங்கர்களை பாதுகாக்க இருந்த சென்ட்ரி பகுதிகளில் இருந்த பாதுகாப்பு வீரர்களும் தாக்குதலை ஆரம்பித்தனர். தங்கள் பாதையில் வரும் சென்ட்ரி பாயிண்ட்கள் அனைத்தையும் அழித்தவாறே முன்னேறிய கமாண்டோக்கள் ஓடுதளத்தை அடைந்தவுடன் இரண்டாக பிரிந்து ஒரு அணி உலங்கு வானூர்திகள் இருந்த பகுதிக்கும் இன்னொரு அணி தாக்குதல் விமானங்கள் இருந்த பகுதிக்கும் ஊடுருவியது. அதேவேளை வான்புலிகள் பாதுகாப்பாக தாக்குதல் நடத்த ஏற்கனவே திட்டமிட்டபடி பெண் கமாண்டோ போராளி ஒருவர் அங்கிருந்த விமான எதிர்ப்பு துப்பாக்கி நிலையத்தை கைப்பற்றி அதை பயன்படுத்தி விமானப்படையை நோக்கி சுட ஆரம்பித்தார்.
அதே போல ரேடார் நிலையமும் தொலைத்தொடர்பு நிலையத்தோடு சேர்த்து விமான கட்டுப்பாட்டு அறை கோபுரமும் போராளிகளால் அழிக்கப்பட்டது. இதெல்லாம் முடிந்தவுடன் கிளிநொச்சிக்கு தகவல் தரப்பட்டு வான்புலிகள் தாக்குதல் நடத்த ஆல் கிளியர் சிக்னல் கொடுக்கப்பட்டது. தொலைத்தொடர்பு சாதனங்களை கமாண்டோகள் அழித்ததால் அனுராதபுரம் விமானப்படை தளத்தோடு இருந்த தொடர்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டதால் கொழும்பில் இருந்த விமானப்படை தலைமை செயலகம் அதிர்ந்தது. அங்கு என்ன நடக்கிறது என்பதை அவதானிக்க வவுனியா விமானப்படை தளத்திலிருந்து 4 பேர் கொண்ட குழு ஒன்றை அனுப்பியது. பெல் 212 ரக உலங்கு வானூர்தியில் இரண்டு பக்கமும் பலம் வாய்ந்த கேனன்களை பொருத்தி அதை இயக்க தயாராக இருவர், இரண்டு அதிகாரிகள் என மொத்தமாக 4 பேர் கொண்ட குழு வவுனியாவிலிருந்து அனுராதபுரம் விமானப்படை தளத்தை நோக்கி சென்றது. அனுராதபுரம் வான்படை தளத்தை அடையும் முன்பே அது நடுவானில் வெடித்து சிதறியது. இந்த தாக்குதலில் அதில் பயணம் செய்த 2 விமானப்படை அதிகாரிகள் உட்பட 4 பேரும் கொல்லப்பட்டனர். அதற்கான காரணம் இன்னமும் மர்மமாகவே இருக்கிறது. அதாவது உள்ளே தாக்குதல் நடத்த கமாண்டோகளுக்கு ஆதரவாக அந்த தாக்குதலை அவதானிக்கும் வேவு போராளிகள் குழு ஒன்று வான்படை தளத்தின் வெளியே காத்திருந்தது. அந்த குழுதான் அந்த உலங்கு வானூர்தியை தாக்கி அழித்திருக்கும் என்று கூறப்படுகிறது. இல்லை, அது வான்புலிகள் விமானம் என்று நினைத்து விமானப்படையை அதனை சுட்டு வீழ்த்தியது என்றும் கூறப்படுகிறது. அதே போல உள்ளே விமான எதிர்ப்பு துப்பாக்கியை இயக்கிக் கொண்டிருந்த புலி கமாண்டோ ஒருவர் தான் அதனை சுட்டு வீழ்த்தினார் என்றும் கூறப்படுகிறது. விமானப்படை தளத்திலிருந்து கமாண்டோக்கள் ஆல் கிளியர் சிக்னல் கொடுத்தவுடன் ஏறத்தாழ 4 மணி அளவில் வான்புலிகளின் 2 விமானங்கள் அங்கு வந்து 4 குண்டுகளை வீசிவிட்டு வரலாற்று சம்பவத்தை பதிவு செய்துவிட்டு சென்றன. அதாவது தரைப்படையும் வான்படையும் ஒருங்கிணைந்த முதல் தாக்குதலாக இது வரலாற்றில் பதிவானது. விமானப்படை தளத்தின் வெளியில் ஒரு உலங்கு வானூர்தி மர்மமான முறையில் வீழ்ந்து நொறுங்கியதை அடுத்து விமானப்படையும் வான்புலிகளை தாக்க உடனடியாக வரவில்லை. இது வான்புலிகள் பாதுகாப்பாக திரும்பிச் செல்ல வழிவகுத்தது. இந்த குழப்பம் வெளியில் நீடிக்க உள்ளே கமாண்டோக்கள் ஒவ்வொரு விமானமாக குறிப்பார்த்து சுட்டு அழித்து கொண்டிருந்தனர். அதாவது RPG, low இயந்திர துப்பாக்கி கொண்டு கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தனர். 2001ஆம் ஆண்டு நடந்த கட்டுநாயக்கா தாக்குதலில் கமாண்டோகளால் ஹேங்கர்களுக்கு உள்ளே நுழைய முடியவில்லை. அதனால் பல விமானங்கள் தப்பித்து கொண்டனர். ஆனால் இங்கு அப்படி இல்லை. கமாண்டோகள் வெளியில் இருந்த விமானங்கள் உலங்கு வானூர்திகள் மட்டுமல்ல, ஹேங்கருக்குள் இருக்கும் விமானங்களையும் அழிக்க தயாராக வந்திருந்தனர். ஒரு கட்டத்தில் கவச வாகனம் ஒன்றை கொண்டு வந்த விமானப்படை வீரர்கள் அதில் ஏறி துப்பாக்கி ரவைகள் வந்து கொண்டிருந்த, அதாவது துப்பாக்கி நடத்தி கொண்டிருந்த ஒரு கமாண்டோ இருந்த பகுதியை நெருங்க முயற்சி செய்தது. அது பாதி வழியில் வந்து கொண்டிருக்கும் போதே அந்த கமாண்டோ அதன் டயர்களை நோக்கி சுட்டதில் அது பஞ்சராகி அங்கே நின்றுவிட்டது. எனவே அதிலிருந்து விமானப்படை வீரர்கள் இறங்கி மீண்டும் பின்னோக்கி சென்று நிலையெடுத்து அந்த கமாண்டோவை நோக்கி சுட ஆரம்பித்தனர்.
ஒவ்வொரு கமாண்டோவாக வீரச்சாவடைய ஆரம்பித்தனர். சிலர் இராணுவத்தின் தாக்குதலிலும் சிலர் பலமாக காயமடைந்ததால் சார்ஜ் இழுத்து வீரச்சாவை தழுவிக்கொண்டனர். இந்த தாக்குதலின் தளபதி லெப்டினன்ட் கேர்னல் இளங்கோ அவர்கள் 3 முறை காயமடைந்து இறுதியில் சார்ஜ் இழுத்து வீரச்சாவடைகிறார். அதிகாலை 3 மணிக்கு தொடங்கிய இந்த தாக்குதல் காலை 9 மணி வரை நீடித்தது. அதன் பின் கிளிநொச்சியுடனான கமாண்டோகளின் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. ஆனால் எஞ்சிய சில கமாண்டோ போராளிகள் காலை 10 மணி தாண்டியும் சண்டை செய்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது ஒரு போராளி ஒரு மரத்தில் ஏறி புலிக்கொடியை பறக்க விட்டவாறே வீரச்சாவு தழுவிக்கொண்டார். அதே போல ஒரு போராளி ஹேங்கர் பக்கத்தில் இருந்த மரத்தில் ஏறி அப்படியே ஹேங்கர் மீது தாவி குதித்து ஹேங்கர் மீது நிலையெடுத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார். இறுதியாக வீரச்சாவடைந்த கமாண்டோ போராளி இவர்தான் என்று கூறப்படுகிறது. இந்த வரலாற்று தாக்குதலின் முடிவில் அனுராதபுரம் விமானப்படை தளத்தில் இருந்த 3 உலங்கு வானூர்திகள் தவிர்த்து எஞ்சிய எல்லா போர் விமானங்களையும் உலங்கு வானூர்திகளையும் ஒன்று விடாமல் அழித்தனர் அல்லது சேதமாக்கினர். கமாண்டோகளின் தாக்குதலில் சிக்காமல் தப்பித்துக் கொண்ட அந்த Mi-17 ரக துருப்பு காவி உலங்கு வானூர்திகள் தப்பித்துக் கொள்ள காரணம் அது சண்டை நடந்த இடத்திலிருந்து தூரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததால். ஆக மொத்தம் வான்படை தளத்தில் இருந்த அத்தனை விமானங்களையும் உலங்கு வானூர்திகளையும் ஒன்று விடாமல் தாக்க வேண்டும் என்ற தங்கள் குறிக்கோளை நிறைவேற்றிவிட்டு உள்ளே சென்ற 21 கமாண்டோ போராளிகளும் வீரக்காவியம் ஆகி போனார்கள். இந்த தாக்குதலில் அழிக்கப்பட்ட வானூர்திகள் ஓடுதளத்தின் அருகில் அமெரிக்க தயாரிப்பான பீச் கிராஃப்ட் 201 ஆழ்கடலில் கடற்புலிகளின் படகுகளையும் ஆயுத கப்பல்களையும் வேவு பார்க்கவும் கடற்புலிகள் மீது தாக்குதல் நடத்த வேவு தரவுகள் வழங்க விமானப்படை பயன்படுத்தி வந்த ஒரு முக்கியம் வாய்ந்த விமானம் இது. இது முற்றாக அழிக்கப்பட்டது. அதே போல சீன தயாரிப்பு K-8 பயிற்சி விமானம் ஒன்றும் Mi-24 தாக்குதல் உலங்கை வானூர்தியும் அழிக்கப்பட்டது. அதே போல ஆங்கருக்குள் வைத்து அழிக்கப்பட்ட வானூர்திகள் 2 ஆளில்லா விமானங்கள், அதாவது UAV, அதே போல Mi-17 ரக துருப்பு காவி உலங்கு வானூர்தி ஒன்று, 4 PTR ரக சீன தயாரிப்பு பயிற்சி விமானங்கள், அதே போல சேதமாக்கப்பட்ட வானூர்திகள் ஆங்கருக்குள் சேதமாக்கப்பட்டவை ஒரு ஆளில்லா விமானம், 3 PTR ரக பயிற்சி விமானங்கள், 5 K-8 வகை ஜெட் ட்ரெய்னர் விமானங்கள், 4 இத்தாலி தயாரிப்பு சியாமார்செட்டி பாம்பர்கள். இதனை இங்கு சேதம் என்று குறிப்பிட்டாலும் இதனை சரி செய்ய முடியாது என்று பின்பு விமானப்படை கூறியது. அதே போல ஓடுதளத்தில் வைத்து ஒரு Mi-24 ரக தாக்குதல் உலங்கு வானூர்தி சேதமாக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.